தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட ப்ரொமோஷன் கர்த்தர் உங்களை கொண்டு போவார். கையை தட்டி ஆமேன் ஆமேன். எப்படி புது மாதம் பிறக்குதோ புது ப்ரொமோஷனும் உண்டாகும். புரியுதுங்களா? ஆமேன். ஆமாம், கர்த்தர் அப்படியே ஆசீர்வதித்து உயர்த்துவார்கள், மேன்மைப்படுத்துவார்கள். ஆண்டவருக்கு உண்மையாக இருந்துருங்க, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஆமேன். அவர் உங்களை உயர்த்திக்கிட்டே இருப்பார். நன்றி உள்ள இருதயம் ரொம்ப முக்கியம், உண்மை உள்ள இருதயம் ரொம்ப முக்கியம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம், அவர் கீழ்ப்படியதுக்கான எல்லா சோர்ஸும் பண்ணுறார். பாருங்க, தேவன் சொன்ன எந்த வார்த்தையும் அது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பிரயோஜனமானதை தவிர அதில் எந்த தீமையும் இருக்காது. நம்ம சரீர அவயங்களை ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கிறது தான் புத்தியுள்ள ஆராதனை. அதை தான் தேவன் விரும்புகிறார். அதுதான் உகந்த ஆராதனை. சரிங்களா? நம்ம சரீர அவயங்கள் எல்லாத்தையும் ஆண்டவருக்காக பயன்படுத்துறது. நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா யாருக்காக பயன்படுத்துகிறீங்க? ஆண்டவருக்காக தான் பயன்படுத்துகிறீங்க. ஏன்னா நீங்கள் வேலை செய்கிறீங்க, வேலை செஞ்சு என்ன பண்ணுறீங்க? உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறீங்க. தேவன் அது உங்களுக்கு தந்த பொறுப்பு. தேவனுடைய ராஜ்யத்துக்கு கொடுக்குறீங்க, அது தேவன் உங்களுக்கு தந்த பொறுப்பு. சரிங்களா? ஏழைகளுக்கு கொடுக்குறீங்க, தேவன் அது உங்களுக்கு தந்த பொறுப்பு. அப்படி உங்கள் பொறுப்பில் நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்க, எவ்வளோ உண்மையாக இருக்கிறீங்களோ. ஆமாம், அது வந்து என்னென்னா அது ஒரு ஹேபிட்டு. அதை ஒரு பிரமாணமாக பார்க்கக்கூடாது. நான் வந்து ஆண்டவருக்கு பிரியமாக இருப்பேன் அப்படிங்கிறது ஒரு குணாதிசயம், நல்ல குணாதிசயம். சரிங்களா? டெய்லி காலையில் பல்லு வளர்க்கணுங்கிறது நல்ல குணாதிசயம் தானேங்க. அது கிரியை, நான் செய்ய மாட்டேன், நான் கிருபையில் இருக்கேன்னு சொல்ல முடியுமா? பல்லு தான். புரியுதுங்களா? நல்ல குணாதிசயம். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். அப்படிதான் நம்ம வாழ்க்கையில் கத்த சொல்கிற எல்லாமே நல்லது, நமக்கு நன்மைக்கு. அப்படிதான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது. பாருங்க, நம்ம நான் நல்லா கற்றுக்கிட்டது நம்ம சரீர அவயத்தை எப்படி தேவனுக்காக பயன்படுத்தினா சுகமாக இருப்போம் அப்படின்ட்டு. நான் மொபைல் ரொம்ப யூஸ் பண்ணுறேன். நமக்கு ஃபுல்லாகவே ஊழியமே மொபைலு, எடிட்டிங்கு, லைட்டிங்கு இதுதான். சரிங்களா? இவ்வளோ செஞ்சும் இப் இதுக்காக நான் ச நான் எவ்வளோ நேரம் செலவு பண்ணாலும் எனக்கு கண்ணுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. அதுதான் உண்மை. சிலர் தெரியாமல் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ரொம்ப நேரம் இதில் இருக்கிறனால உங்களுக்கு கண்ணுக்கு கேடுன்னு. கிடையவே கிடையாது. நான் நூறு சதவீதம் சொல்லுவேன், கிடையவே கிடையாது. தேவனுடைய ராஜ்யத்துக்காக விதைக்க விதைக்க என்னாகும்? பெருகுங்க. நான் என் கண் பார்வையை தேவனுடைய ராஜ்யத்துக்காக மட்டுமே பயன்படுத்தியிருந்தேன்னா என் கண் இன்னும் தெளிவாகும். மோசே என்ன பண்ணாப்புல சொல்லுங்களேன்? தன்னுடைய கண் பார்வை தேவனுடைய ராஜ்யத்துக்காக செலவு பண்ணார். எப்படின்றீங்களா? அவன் தான் தலைவர், பாதை அப்படியே கூப்பிட்டு போகிறான். எத்தனை பேருக்கு புரியுது? கையை தட்டி. அவன் கண்ணை தேவனுடைய ராஜ்யத்துக்காக விதைச்சிருந்தான். அவன் ஜனங்களுக்கு முன்பாக சென்று அவங்கள வழி நடத்திட்டு போகிற ஒரு தூதனாக இருந்தான். சரிங்களா? அவன் கண்ணு முழுக்க அவன் எதை பார்த்தான் எதை செஞ்சாலும் தேவனுடைய ராஜ்யத்துக்காகவே இருந்துச்சு. அதனால தான் வேதம் சொல்லுது, அவனுடைய கண் பார்வை துளி கூட மங்கவே இல்லையா.
அவன் பலத்தையே எதுக்காக பயன்படுத்தினான்? ஆண்டவருக்காக. இன்னும் சொல்ல போனால் கொஞ்ச காலம் அவன் ஃபேமிலியே விட்டுட்டான். கத்த சொன்ன உடனே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் கத்த சொன்ன உடனே கிளம்பிட்டான். மனைவி பிள்ளைகள்லாம் மாமா கிட்ட மாமனார்கிட்ட விட்டுட்டு, அவங்க அப்பாட்ட விட்டுட்டு, ஒய்ஃபோட அப்பாட்ட விட்டுட்டு அவன் ஊழியத்தை பார்க்க வந்துட்டான். அவன் பாட்டுக்கு போயிட்டான். அப்புறம் மாமனார் கூப்பிட்டு வந்து பிள்ளைகள் மனைவியெல்லாம் கொண்டு வந்து பாதியில் கொண்டு வந்து சேர்த்து விட்டார். புரியுதுங்களா? அப்படி ஆண்டவருக்காக தனியாக அர்ப்பணிச்ச ஆள். சரிங்களா? கர்த்தர் நல்லவர். அது பாருங்க, பலன் குறையவே இல்லை. ஏன்னா பலனை பூரா எதுக்காக பயன்படுத்தினான்? ஆண்டவருக்காக. அதனால் நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு கண் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஆமாம் சும்மா இருக்கணும், இதை மட்டுமே செய்யணும். அதை நான் நல்லா கற்றுக்கிட்டேன், அதையே நான் வாஞ்சிக்கிறேன். வேறு எந்த இதையும் பார்க்காம, நியூஸ் அது இதுன்னு கண்டதுகள் இது பார்க்காம கர்த்தர் என்னை நடத்துவார். நான் அதை விசுவாசிக்கிறேன். இதை நீங்களும் ஆமாம் வாஞ்சிங்க, கர்த்தர் செயல்படுத்துவார். உங்கள் கண்ணெல்லாம் நான் நம்புகிறேன். நம்முடைய சரீரம் பைபிள் சொல்லுது மீண்டும் வாழ வயதுக்கு திரும்பும். சரிங்களா? அப்போ உங்கள் சரீர அவயத்தை நீங்கள் வீணாக செலவு பண்ணியிருந்தோம்னா சரீரம் கெட்டு போச்சு. இப்போ ஆண்டவருக்காக செயல்படுத்தும் போது சரீரம் பலன் அடையும். அதனால் விசுவாசிக்கிறேன். அப்படி உங்கள் சரீரத்தில் இருக்கிற எல்லா ப பழுதாக இருக்கிற எல்லா சரீர அவயங்களும் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும். அப்படிதான் பைபிள் சொல்லுது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், அவரை உயிரோடு எழுப்பினவர் உங்கள் சாவுக்கேதுவான சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார். கையை தட்டி ஆமேன், ஆமேன்.